ஆர்டிஸ்ட் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக நட்டி அண்ணன் மற்றும் Arun Pandian sir, Vinodhini madam, Akshara madam, Moonar Ramesh அண்ணன், thangadurai, Vicky சகோதரர், Naresh doctor, Ashok Pandian sir, Yuvina மற்றும் ஆதித்யா தம்பி ஆதித்யா சிவா அனைவருக்கும் நன்றி. மற்றும் இபி மார்க்கஸ் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. மேனேஜர் செல்வம் அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. கேமராமேன் பத்மேஷ் அண்ணன் அவர்களுக்கு நன்றி. டைரக்டர் ரமேஷ் சகோதரர் அவர்களுக்கு மற்றும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி.
இது என்னோட ஃபர்ஸ்டான படம். எனக்கு வந்து ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு படம். அண்ட் this is something எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நாளாக ஒரு படம் எதில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று யோசிக்கும் போது இந்த படம் எனக்கு அமைஞ்சது ரொம்ப நல்ல விஷயம்னு நான் நம்புகிறேன். Including I am very grateful for Arun Pandian sir, Natty sir, everyone. எனக்கு ரொம்ப கற்றுக்க கிடச்சிச்சு. அண்ட் டைரக்டர் ரமேஷ் சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். எனக்கு வந்து எப்போவுமே ஒரு சீன் வந்து சரியாக வரலன்னா எனக்கு எப்போவுமே ஒரு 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 வேர்டாக சொல்லி கொடுப்பாரு. டிஓபி பத்மேஷ் சார், அவர் இங்கே இருக்காரான்னு தெரியல, பட் அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அண்ட் எனக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் படம் ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு to boost my image, and I am very happy that this is my first film.
நான் இது வரைக்கும் ஒரு ஒம்பது படம் பண்ணிட்டேன். பட் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட். ஸோ ஏதாவது ஃப்ளோ இல்லைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த படம் ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். ரமேஷ் சார் கூட ஒர்க் பண்ணது ஃப்ரம் ஸ்க்ராட்ச் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ண படம். ஆக்சுவலாக அவருக்கு அவரோட ஒரு இன்புட்ஸும் நிறையா இருந்தது. ப்ளஸ் ப்ரொடியூசர் சார் திருமால் சார், அவரும் அப்பப்போ எங்கள் கூட ஃபோனில் கனெக்ஷன்லேயே இருப்பார். ஸோ நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு ஃபேமிலியாக யுனைட் ஆகி ஒர்க் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இது. அண்ட் ஆல்சோ இந்த படம் பார்க்கும்போது மியூசிக்கலாக இந்த படத்துக்கு நிறையா ஸ்கோப் இருக்குது. மியூசிக் மட்டும் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் இந்த படத்துக்கு நிறையா ஸ்கோப் இருக்குது. Especially editing, art work. Art ஒர்க்லாம் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக சார் பண்ணியிருக்காரு. அவர் எதுவுமே சொல்லலை, பட் ஆர்ட் ஒர்க் வந்து இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய பங்கு. Plus editing, music of course. So எல்லாருமே எங்களோட இதை நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்த Natty sir, Arun Pandian sir, producer sir, director sir எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். Thank you, thank you so much.
First of all நான் இந்த படத்தில் ஒரு எயிட் நைன் டேஸ் ஒர்க் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ரமேஷ் சாருக்கு நான் மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் எதுக்குனால ஓடுமோ இல்லையோ, அவரோட நல்ல மனசுக்காக, இந்த டீம் போட்ட எஃபர்ட்டுக்காக, அண்டு ரமேஷ் சார் மட்டும் இல்லை, cinematographer Padmesh sir and co டைரக்டர்லேருந்து நம்ம சலீம் சார்லேருந்து ஸ்ரீதர்லேருந்து எல்லாருமே இந்த படத்துக்கு வந்துட்டு பயங்கரமான எஃபர்ட் போட்டிருக்காங்க. அண்ட் எனக்கு பர்சனலாக ஒரு ஒரு நாளும் வந்துட்டு எனக்கு நட்டி சார் கூட தான் காம்பினேஷன் அதிகமாக இருந்துச்சு. நான் நடிக்கிறேனோ இல்லையோ, எனக்கு ஷார்ட் இல்லாத டைம் கூட அவர் நடிக்கிறதை பார்த்துட்டு அதில் ஏதாவது கற்றுக்க முடியுமான்னு தான் பார்த்துருந்தேன். ஏன்னா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். நான் லைவ்ல பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு இன்டென்ஸாக இருந்துச்சுன்னு. ஸோ கண்டிப்பாக அது உங்கள் எல்லாருக்குமே ரீச் ஆகும்னு நம்புகிறோம். And once again thanks.
இந்த படத்தை பற்றி ஆக்சுவலாக நிறைய சொல்லலாம். எழுதணும்னா இதை பற்றி ஒரு புக்கே நான் போடலாம். ஏன்னு சொன்னால் இந்த படம் வந்து ஒரு இருபத்தி நாலு நாளில் எடுக்கப்பட்ட ஒரு படம். இதுக்கு எல்லா ஆர்டிஸ்ட் வந்து அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணாங்க. ஏன்னு சொன்னால் நான் எல்லார்ட்டையும் பேசும்போது சின்ன பட்ஜெட்னு தான் ஆரம்பிச்சு, சின்ன பட்ஜெட் படம் தான் இது அப்படின்னு போட்டு எல்லாத்தையும் பேசி எல்லாம் கொண்டு வரும்போது எல்லார்ட்டையும் நான் சொல்லலை, இது நைன் டு நைன் கால் ஷீட்டுன்னே சொல்லலை. எல்லார்ட்டையும் நான் வந்து இது வந்து ஒரு சின்ன படம்னு சொல்லி தான் இன்வைட் பண்ணேன். அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணார் ரமேஷ் சார்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டார். டே பேசுகிறதெல்லாம் பேசினேன், இவ்வளோ கம்மியெல்லாம் என்கிட்ட பேசினேன், கடைசியில் என்னை நைன் டு நைன் வந்து சீரியலோட பயங்கரமாக என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு. ஆனால் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நான் ரெண்டு பேர்த்துக்கு சொல்லணும். டைரக்டர் அண்ட் கேமராமேன். அவங்கள மாதிரி ஸ்பீடாக ஒர்க் பண்ணலன்னா இந்த படம் அந்த இருபத்தி நாலு நாளில் எங்களால் முடிஞ்சிருக்க முடியாது. பட்ஜெட்லேயும் எங்களால் எடுக்கப்பட்ட ஒரு படம். இதுக்கு வந்து நான் கம்ப்ளீட் ஒரு கோஆப்ரேஷன் கொடுத்தது எல்லாரும் எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் கண்டினியூஸாக பண்ணும்போது அவங்களுக்கு யாருக்காச்சும் உடம்பு சரியாமலோ இல்லை வேறு ஏதாச்சும் ஆயிருந்தாலும் எனக்கு அதுதான் ரொம்ப பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு பின்னால் ஒர்க் பண்ண எல்லா ஏடிஸு, மேனேஜர் செல்வம் அண்ணன், பாபு அண்ணன், இவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டைரக்டர் ரமேஷ் மூலியமாக தான் வந்துச்சு. நானும் ரமேஷும் ஜில்லாவில் ஒர்க் பண்ணோம். அதுலேருந்து நண்பர்கள். அப்போ அவர் வந்து என்னோட நண்பர் ஒருத்தர் புதுசாக படம் பண்ண வராரு, எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி இதை ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் இன்னும் ரெண்டு நண்பர்களை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். இப்போ ரொம்ப க்ளோஸாக இருக்கும் Thirumal sir and Jayapandi sir. So அவங்களுக்கும் இந்த ந இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்கிறேன். முக்கியமாக இந்த director Salim sir and Manibhaskar sir, அவங்க பிளானிங் போட்டு அவங்க என்ன ஷெட்யூல் போட்டு கொடுத்தாங்களோ அதில் எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கெல்லாமே நன்றி. இன்னொன்று முக்கியமாக சொல்ல போகணுன்னா மற்ற டெக்னீஷியன் சொல்லணும். ஏன்னு சொன்னால் டேரக்டரே வந்து கட் டு கட் தான் எடுப்பார். ஒரு சீன் முடிகிறதுக்குள்ளே கரெக்டாக அந்த கேப் கொடுத்து கட் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் எடிட்டர் கிட்ட எல்லாம் ஃபுட்டேஜ் போகும்போது, என்ன தலைவா நீங்கள் எனக்கு வேலை கொடுக்கலான்னு நினச்சிங்க, எனக்கு முன்னாடி அவர் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டாரு, இதில் நான் என்ன கட் பண்ணுறது அப்படின்ற அளவுக்கு இது பண்ணாங்க. ஆனால் இந்த படத்தை வந்து என்னை ஃபுல்லாக ஒரு ஜாம் பேக்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னா அதுக்கு நான் எடிட்டரை சொல்லணும். அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணாருன்னா இந்த படத்தை ஒரு இன்னொரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் கொண்டு போனது மியூசிக் அண்ட் சவுண்ட். அதை மறக்கவே முடியாது. குணா வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக மியூசிக் போட்டிருக்காரு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அடுத்த எனி ஃப்யூச்சர் எனி பெரிய படத்துக்கு கண்டிப்பாக அவர் ஹையர் பண்ணுவாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவர் இன்னும் நிறையா மியூசிக் பண்ணுவார். அதுக்கு நான் வாழ்த்துறேன் அவரை. அதில் இதுக்கு முக்கியமாக வந்து நான் வந்து சவுண்ட்லேயும் சொன்னேன், ரஷீத் குட் லக் ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணுற இன்ஜினியர். இந்த படத்துக்கு எவ்வளோ எஃபர்ட் கொடுக்கணுமோ அவரே வந்து நிறைய இன்புட் கொடுப்பாரு. அவர் ஃபீல்டே இல்லாட்டினாலும் சார் இதை கொஞ்சம் பண்ண சொல்லுங்கள் சார், இந்த மியூசிக்கில் இதை கொஞ்சம் ஆட் பண்ணுங்க, எல்லாத்துலேயும் இன்புட் கொடுப்பாரு.
இந்த படம் நாங்கள் வந்து விளாத்திகுளத்தில், என் ஊர் விளாத்திகுளம் தான். இது நண்பர் ஜெயபாண்டியன் மூலமாக தான் திருமால் லட்சுமணன் எனக்கு அறிமுகம். நானும் ஜெயபாண்டியனும் ஒன்றா டீகோ படித்தோம். அப்போ பல வருஷமாக நான் ஊருக்கெலாம் போவேன். ஊருக்கெலாம் போகுமா எல்லாருமே கேட்பாங்க, என்னடா அப்போ அடுத்து எப்போ நான் படம் பண்ண போகிற படம் பண்ணணும்னு கேட்க நான் யார்கிட்டையும் என்னால் பதிலே சொல்ல முடியாது. நான் அதுக்காகவே வீட்டை விட்டு வேறு எங்கேயுமே போக மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், வெளியே எங்கேயும் போக மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க, என்னடா எப்போண்டா வரும் அப்படின்னா, எப்போ நீ அடுத்து படம் பண்ணுவேன், எப்போ அடுத்து படம் பண்ணுவேன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்காகவே நான் வெளியே எங்கேயும் அதிகமாக போகிறதே கிடையாது. அப்போ ஜெயபாண்டியன்ட்ட வந்து நான் டச்சில் இருந்துகிட்டே இருப்போம். நண்பர்களாக இருக்கனால ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணுவோண்டா அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அப்போ சொல்லும்போது நான் இந்த கதையை நான் சொன்னேன். சொன்ன உடனே இருடா வெயிட் பண்ணுறா, நம்ம நண்பர் இருக்காரு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திருமால் லட்சுமணன் அறிமுகப்படுத்தினார். சார் ரொம்ப நன்றி சார், உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நட்டி அண்ணன், ஆக்சுவலாக நட்டி அண்ணனை பற்றி நிறையா பேச வேண்டியிருக்கு. ஏன்னா நான் மகேஷ் சார் மூலமாக சக்கரவியூகத்தில் வந்து நட்டி சார் போய் பார்க்குறேன். அப்போ வந்து நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் அவர்கிட்ட போய் வாய்ப்பு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த படத்தில் நீ வந்து கேஷியராக ஒர்க் பண்ணு, அடுத்த படத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். அடுத்த படத்துக்கு எனக்கு ரவிமரியா சார்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்த்து விட்டார். சார் ரொம்ப நன்றி சார், நீ அசிஸ்டன்ட் டேரக்டராக சேர்த்துக்கிட்டதுக்கு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்குமே நான் வந்து நட்டி சார் ஆஃபீஸ்லாம் தங்கி சினிமா வாய்ப்பு தேடிட்டே இருக்கேன். ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரோட வாழ்க்கையை வந்து மீடியா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஒரு ரூம் எடுத்து தங்கி சாப்பாடுக்கு ரூமுக்கு வாடகை கொடுக்கவே முடியாது. இத்தனை வருஷமாகவும் அவர் வந்து நீ எத்தனை வருஷமானாலும் இருடா அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணார். ரொம்ப நன்றிண்ணே. அதுக்கப்புறம் கேமராமேன் பத்மேஷ் அண்ணன், உண்மையிலே சொல்லணும்னா அவர் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். இருபத்தி மூணு நாளில் முடிச்சு கொடுத்துருக்காருன்னு மெயின் காரணமே அவர் தான். நான் வந்து ஒவ்வொரு நாளும் போய் அவர் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எல்லாருமே தூங்கிடுவாங்க. நானும் அவரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், அடுத்த நாள் என்ன பண்ணலாம், அடுத்த நாள் என்ன பண்ணலாம், இதை பண்ணிடலாமா அதை பண்ணலாமான்னு பிளான் பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ அந்த ஸ்டேஜிங்கில் வந்து எனக்கு ஆர்டிஸ்ட்டை நிற்க வைக்கிறது ஸ்டேஜிங்கில் வந்து நிறைய கன்ஃபியூஸ் வரும். ஏன்னா அதில் ஒரே நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில் அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஒரு ஆர்டிஸ்ட் மாற்றினா கூட அடுத்து மாறிடும். அதனால் அது பயங்கர ஹார்ட் ஒர்க் இருந்துச்சு. அதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ண பத்மேஸ்வரனுக்கு மிகப்பெரிய நன்றி.